காவேரிக்கு ட்வின்ஸ் பேபியாக இருந்தால் இன்னுமே செம ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அப்கமிங் எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு முடிய பாருங்கள். காவேரி கிட்ட பேசிட்டு கங்கா அவங்களுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு செம்ம கோவத்தோட இருக்கிறாங்க. இன்னுமே அவர் வரல, இப்போ வரைக்குமே ஒரு ஃபோன் கூட பண்ணலை, இன்னைக்கு வரட்டும் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் மேலே பயங்கர கோவத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜயும் காலை அட்டன் பண்ணி காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. சொல்லுமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே தான் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க மாமாவை கூப்பிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் காவேரி என்ன பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏங்க இங்கே கங்காக்கா தையத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் மாமாவை சீக்கிரமே வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க, அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எல்லாரும் சேஃபாக தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பசுபதிக்கு தரமான சம்பவம் பண்ணியாச்சு, சும்மா அந்த பசுபதியை கதற விட்டுட்டோம்ல, எப்படியோ கடைசியாக அந்த ராகவை பசுபதியோடையே அனுப்பிச்சி விட்டாச்சு, இதோ இந்த கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவோம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்த பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ராகவ் இருந்துக்கிட்டு பசுபதி கிட்ட, அப்பா இவங்களை யாருமே சும்மாவே விடக்கூடாது, ரொம்ப பண்ணிட்டானுங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்ககிட்டயே வந்து மோதுவானுங்க, நீங்கள் எவ்வளோ மோசமான ஆள் தெரிஞ்சுமே அவனுங்க இந்தளவுக்கு என்னை தூக்கி இறங்கி செஞ்சுட்டானுங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ராகவ், அவனுங்க என்னை ரொம்பவே சீண்டி பார்த்துட்டானுங்க, கண்டிப்பாக அவனுங்களுக்கு தரமான பதிலடி கொடுக்காம நான் வந்து தூங்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி வீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு, விஜய் நிவின் குமரன் என்னெல்லாம் பண்ணாங்க எல்லாத்தையுமே பசுபதி வந்து இங்கே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க ராகினி கிட்ட. ராகினி அதை கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ராகவ் கிட்ட ராகினி இருந்துக்கிட்டு, நீ எதுக்காடா அந்த நிவின் கூட போன, அவனை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராகவ் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. ஆமாம் எனக்கு ரொம்ப ஆசைப்பாரு அந்த நிவின் கூட போகணும்னு, அவன்தான் ஏதோ வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கூட தான் நான் வந்தேன், அத்தையை வேற காரில் அனுப்பிச்சி விட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டான், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, 3 பேரும் சேர்ந்து ரொம்ப பண்ணிட்டானுங்க, என் முன்னாடி டான்ஸ் ஆட என்னை போட்டு அடிக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணிட்டானுங்க, அப்படியே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, நடந்ததெல்லாம் நினச்சா மேல்கள்லாம் வலிக்குது, அடி பின்னிட்டானுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க இங்கே பசு உச்சக்கட்ட கோபத்துக்கே போயிடுறாரு. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு உடனே போகிறேன், போயிட்டு அந்த காவேரி கன்னத்துலேயே பல்லார் பல்லார்னு 2 அறையை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. உடனே பசுபதி ராகினியை வந்து தடுக்கிறாங்க. நீ எங்கேயும் போகாதம்மா, நீ போனால் கண்டிப்பாக எனக்கு நடந்த விஷயந்தான் உனக்குமே நடக்கும், அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நீ வர மாதிரி இருக்கும், போகாத, நேரம் வரும்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இவ்வளோ நடந்திருக்குது, ஒரு வார்த்தை எனக்கு கால் பண்ணி நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்ககிட்ட சொல்லியிருந்தால் மட்டும் என்ன ஆயிருந்திருக்கும் சொல்லு. நீ வந்திருந்தா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பப்பா. நீ வராததே நல்லது தான். அப்பாவோட இந்த அசிங்கம் போகட்டும், ஆனால் நான் அசிங்கப்பட்டதுக்கெல்லாம் இருக்குது அந்த காவிரியோட குடும்பத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிவின் வந்து அவருடைய வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. இங்கே நம்ம விஜயகுமரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தவங்களை இங்கே சாரதம்மா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க சந்தோஷத்தோட. இங்கே சாரதம்மா முகத்தில் இவ்வளோ சந்தோஷத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்ம விஜயகுமரனுக்குமே பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா நீ வெயிட் பண்ணிட்டு இருந்தல, மாமா வந்துட்டாரு, நல்லபடியாக ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர் சேஃபாக தான் வந்திருக்கிறாரு, வா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு விஜயகுமரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. குமரன் கிட்ட அந்தளவுக்கு வந்து பேசலை, இங்கே நம்ம விஜய் கிட்ட தான் கையை பிடிச்சப்பா நீ பண்ண விஷயம் ரொம்பவே மிகப்பெரிய விஷயம்ப்பா, சத்தியமாக நான் சாகிற வரைக்கும் இதை மறக்கவே மாட்டேன். என்னோட என் வீட்டுக்கார் ஞாபகமாக இருந்த அந்த வீடு இதுக்கப்புறம் எனக்கு இல்லை, அவ்வளோதான், அந்த பசுபதி கிட்ட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ மன கஷ்டத்தில் இருந்தேன். வெளியே தான் நான் காட்டிக்கல, ஆனால் மனசில் அவ்வளோ வலி இருந்தது. நைட்டு படுத்தா கூட தூக்கம் கூட வரலை. உங்ககிட்ட நேற்று தான் சொன்னேன் இதை பற்றி, உடனே வந்து எனக்காக நீ வந்து பண்ணிட்டியேப்பா, இவ்வளோ பெரிய விஷயம், சத்தியமாக நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன்ப்பா, என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கையை பிடிச்சி நம்ம சாரதம்மா அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சாரதம்மாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களே அது போதும் அத்தை, உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணேங்க அத்தை. இதுவே உங்களுக்கு ஒரு பையன் இருந்தால் இதை பண்ணியிருக்க மாட்டானா? அந்த இடத்துல நாங்கள் இருந்து பண்ணியிருக்கோங்க அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குதுப்பா, அந்த பசுபதி கிட்ட தேவையில்லாமல் இவ்வளோ பிரச்சனை எதுக்குப்பா நமக்கு? இந்த வீடை விட எனக்கு உங்கள் எல்லாருடைய சந்தோஷம் தான்ப்பா முக்கியம். இப்போ தான் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் நீங்கள் சேர்ந்துருக்கிறீங்க, எதுக்குப்பா அந்த பசுபதி கிட்டலாம் வம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை அவெல்லாம் ஒரு ஆளா? அவன் உங்களுடைய குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய துரோகம், எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்குறான். அவனை நாங்கள் இன்னைக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டோம், அந்தளவுக்கு அவனை நாங்கள் கதற விட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்து பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே முணுமுணுத்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், தலை வச்சே படுக்க மாட்டானா, கண்டிப்பாக அடுத்த மறுநாளே வந்து அவன் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண தான் போகிறான், அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா அப்படியே முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே பாட்டியுமே வந்து நன்றியெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து இங்கே சாரதாம்மா ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம சாரதாம்மாவை ஹக் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, எதுக்காகவும் சிங்கம் மாதிரி உங்களுக்கு 3 மருமக பசங்க இருக்கிறோம், மருமகன் கூட சொல்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, நாங்கள் 3 பேருமே உங்களோட மகனுங்க சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படக்கூடாதுங்க அத்தை, இனி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சாரதாவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. உன்னை போயிட்டு நான் கஷ்டப்படுத்திட்டேனப்பா, உன்னோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்காம விட்டுட்டேனே, உன்னையும் காவேரியும் நான் பிரித்து வச்சுட்டேனே, எனக்கு ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை, நடந்தது நடந்துருச்சு, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. உங்கள் நிலமையில உங்கள் இடத்துல வேற யாராக இருந்தாலுமே இப்படி தான் உங்களை மாதிரி தான் முடிவெடுத்திருப்பாங்க. உங்கள் மேலே எனக்கு கோவமே இல்லைங்க அத்தை. ஆனால் நான் நிறையா டைம் உங்ககிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் நீங்கள் நான் சொல்ல வர்றதை காதால் கூட வந்து கேட்கல. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து இப்போது நான் மறக்கிற மாதிரி என்னை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. என்னோட அம்மா மாதிரி எனக்கு அம்மா இல்லாத குறையே தீர்த்துட்டீங்க அத்தை நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே நம்ம காவேரியுமே விஜய் சாரதாம்மா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் வந்து வீட்டுக்கு போயிடறாரு. வீட்டுக்கு வந்த நிவின் கிட்ட வந்து நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு, ஏ என்னடா நிவின், எங்கே தான் ராகவை கூட்டிகிட்டு போனேன்? ஃபோன் மேலே ஃபோனு அண்ணே, என்னதான் பண்ண அவனை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னம்மா உனக்கு விஷயம் தெரியாதா? இப்போ வரைக்குமே உன் அண்ணன் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? உங்கள் அண்ணனை நாங்கள் அப்படியே அலற விட்டுட்டோம்ல. உங்கள் அண்ணனை முதல் டைம் அழுகிறத இன்னைக்கு தாம்மா பார்த்தேன். அவ்வளோ சந்தோஷம் எனக்கு, இப்போ தான் அப்படியே மனசுக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட நிவின் அம்மா கோவப்படுறாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற? அவர் உன்னுடைய சொந்த மாமா தானே, யாராச்சும் இப்படிலாம் பண்ணுவாங்களா சொந்த மாமா கிட்ட போயிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் அவனா? அவன் ஒரு சரியான அயோக்கியன். அவன் எவ்வளோ பண்ணிட்டான் தெரியுமா காவேரியோட குடும்பத்துக்கு, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துரோகம். அதுக்கெல்லாம் இன்னைக்கு அவன் பட்ட அவமானம், அசிங்கம், இது எதையுமே அவன் மறக்கவே மாட்டேன் வாழ்நாளில் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட யமுனாக்கு அப்படியே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன உனக்கு புரியலையா? ஓ அண்ணன் பையனை வந்து தூக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு, என்னடா என்ன சொல்கிற, தூக்கிட்டீங்களா? நீ மட்டும்தானே அவனை கூப்பிட்டு போன? இது நாங்கள் போட்ட பிளானுமா, நான் விஜய் குமரன் 3 பேரும் சேர்ந்து போட்ட பிளான் தான். ராகவ் கடத்தி நீங்கள் இப்போ என்னதான் பண்ணீங்க, இப்போ அவன் எங்கே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போது பசுபதி கிட்ட ராகவோ வந்து ஒப்படைச்சாச்சு, அவ்வளோதான், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. எதுக்காகடா இப்படி ராகவ கடத்தின, பாவம் அண்ணன் எவ்வளோ துடிச்சு போயிட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. துடிக்க மட்டுமா செஞ்சார், கத்தி அழவே ஆரம்பிச்சுட்டாரு. பார்க்குறதுக்கு அப்படியே மனசில் அப்படியே குளு குளுன்னு இருந்துச்சு. அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு அந்த ஆளை வந்து அழ வச்சு பார்த்ததுல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறியா? எல்லாமும் பண்ணிட்டாரு. காவேரியோட குடும்பத்தை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்தி எல்லாத்தையுமே வந்து பறிச்சுக்கிட்டாரு. இப்போது அவங்கக்கிட்ட இருந்த வீடையுமே வந்து அவர் ஏமாற்றி வாங்கிக்கிட்டாரு. அதுக்காக தான் இப்போ அவரை நாங்கள் வச்சு செஞ்சது. உங்கள் அண்ணன்ட்ட இருந்து அந்த வீட்டை எப்படியோ மீட்டு கொடுத்தாச்சு காவேரியோட குடும்பத்துக்கு. இப்போ தான் சாரதாத்தை செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்க கேட்க நிவினோட அம்மாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் கோவமும் வருது. இப்படிலாம் அந்த காவேரியோட குடும்பத்துக்காக நீ பண்ணணும்னு எதுவுமே அவசியமே இல்லை, நீ பண்ணுறது எனக்கு எதுவுமே சுத்தமாகவே பிடிக்கல, கொஞ்சம் கூட அம்மா மேலே உனக்கு பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம யமுனா இருந்துக்கிட்டு அவங்களுக்கு செம ஷாக்காகவும் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமும் எதுக்காக நீங்கள் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த யமுனா கொஞ்சம் எடக்கு முடக்காக வந்து பேசுகிறாங்க. இதனால் நம்ம நிவின் வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அமைதியாகவே இருக்கிறாங்க. உடனே யமுனாவுக்கு கோவம் வந்துடுது. உங்ககிட்ட தானே பேசுகிறேன், நான் என்ன சோகத்துக்கிட்டேயா பேசிக்கிட்டு இருக்கிறேன், எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து திட்டுறாங்க. உங்ககிட்டலாம் என்ன பதில் சொல்லணும், நீ பேசினாலே எனக்கு செம கோவம் தான் வருது. இப்போ கூட நீ என்ன விதத்தில் பேசிகிட்டு இருக்கிற, என்ன எனக்கு எதுவுமே தெரியாது நினச்சிட்டு இருக்கிறியா, பல்லெல்லாம் தட்டி கையில் கொடுத்துருவேன், கொஞ்சம் வாயை மூடிட்டு போ பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் ஏதோ எங்கள் குடும்பத்துக்காக எல்லாம் பண்ணின மாதிரியெல்லாம் அப்படியே கெத்தாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து காவேரிக்காக தானே இதெல்லாம் பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்கள். பச்சையாக சொல்லணும்னா இன்னும் காவேரியை நீங்கள் உங்கள் மனசில் சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இன்னும் சொல்லணும்னா காவேரியோட வயிற்றுல வளர்கிற குழந்த வந்து விஜய் குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சந்தேகத்தோடனும் நம்ம காவேரியை அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் பேசி நம்ம நிவினை ரொம்பவே கோவப்படுத்திடுறாங்க. இதனால நிவின் இருந்துக்கிட்டு பொறுமையிலேருந்து ரொம்பவே வந்து கோவப்பட்டு எங்கள் யமுனா கன்னத்திலே பலார் பலார்னு ரெண்டு அறைய விட்டுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கிற, ரொம்பவே பேசிட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்கிற, நீலாம் ஒரு பொண்ணாச்சு, அசிங்கமாக இருக்குது. நீ பேசுனது மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், உன்னை அவர் கண்ட துண்டமாக வெட்டி போட்டுருவாரு, கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டார். காவேரி என்ன நினச்சிட்டு இருக்கிற, அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இந்த உலகத்திலே கிடையாது, அந்தளவுக்கு காவேரி சொக்கத்தங்கம், அவளை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கிற என்கிட்ட. இங்கே பாரு, இதுக்கப்புறம் இதே மாதிரி நீ கிட்ட பேசினேன்னா அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க, உண்மையை தானே சொல்கிறேன், உண்மையை சொன்னால் உங்களுக்கு கோவம் வருதா, அடைச்சி வாயை மூடு. இந்த விஷயத்த மட்டும் நீ காவேரி முன்னாடி சொன்னேன்னா அவ்வளோதான், அவளே வந்து உனக்கு ஒரு முடிவு கட்டிடுவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு இங்கே நிவின் இருந்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு விஜயகுமரன் கிட்ட வாங்கப்பா வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பரிமாறுறாங்க. எல்லாருமே நல்லா சந்தோஷமாக பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்றாங்க. இங்கே பசுபதியை என்னெல்லாம் பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே செம்ம ஜாலியாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. கதை கதையாக நம்ம விஜயகுமரன் வந்து சொல்ல அதை கேட்டுக்கிட்டே இங்கே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கங்காவை தவிர நம்ம பாட்டி, சாரதாம்மா, காவேரி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம விஜயின் காவேரி வந்து பால்கனியில் எப்போதும் போல் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குடும்பத்து மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் இல்லையா, என் காவேரி மேலே நான் எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கணுனோ அதே அளவு தான் நான் வந்து உன்னோட குடும்பத்து மேலேயும் வந்து வச்சுருக்கிறேன் பாசம் அவ்வளோ அதிகம், சரியா? இதெல்லாம் நான் சொல்லி தான் நீ தெரிஞ்சுக்கணுமா காவேரி, உனக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தெரியுங்க, ஆனாலும் நீங்கள் எங்களுக்காக நிறையா பண்ணுறீங்க, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவர், அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் கூட இப்படிலாம் கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டியா உன்னோட புராணத்தை? அம்மா தாயே, இங்கே பாரு, பிடிச்சவங்க பக்கத்தில் இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். என்ன எப்போ பார்த்தாலும் வசதி வசதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. காவேரி கூட இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் பெரிய வீட்டில் இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமரனை வந்து ரூம்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு நல்லாவே குமுறிட்டு இருக்கிறாங்க கங்கா. யாரை கேட்டு நீங்கள் போனீங்க, எதுக்காக இப்படி தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து தலையிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. என்ன கங்கா, எது தேவையில்லாத விஷயம்? நம்ம வீடு கங்கா, நம்ம அத்தை இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு பாரு. அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? ஆல்ரெடி இந்த பசுபதி நம்ம கடையவே தரமட்டமாக ஆக்கிட்டான், எவ்வளோ நஷ்டப்பட்டோம். மறுபடியுமே அவன்கிட்ட நீங்கள் வம்பு வச்சுக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அவன் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க கங்கா, நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி டைமில் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காலையில் வந்து நம்ம குமரன் வந்து கடைக்கு கிளம்பி போகிறாரு. சீக்கிரமே கிளம்புறாரு. உடனே கங்கா இருந்துக்கிட்டு என்னங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை கங்கா, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க்கு அதிகம், அதனால நான் சீக்கிரமே போகிறேன், நீ மெதுவாக வா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் நம்ம குமரன் இருந்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே நம்ம காவேரி வந்து இன்னைக்கு செக்கப் போகணும், 5வது மாதம் ஸ்கேன் எடுக்கணும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியும் பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இங்கே சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு உடனே சாரதா இருந்துக்கிட்டு என்ன காவேரி ஒரு வார்த்தை என்கிட்ட முன்கூட்டியே சொல்லவே இல்லை, நீ வாட்டில் கிளம்பி போகிற, இது வரைக்கும் உன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா வரவே இல்லை, இன்னைக்காச்சும் உன் கூட வரேனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கங்காவோட முகமே மாறிடுது. நான் எனக்கே திடீர்னு தாம்மா ஞாபகம் வந்துச்சு, எனக்கே விஜய் தான் ஞாபகப்படுத்தினாரு, நானே மறந்துட்டேன், அதான் கிளம்பிட்டோம் உடனே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லம்மா, விஜய் இருக்கிறார்ல, அவர் கூட போயிட்டு வரேன், நீ அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகல, அடுத்த டைம் செக்கப் போகல, அப்போ நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்புறாங்க. சந்தோஷமாக அவங்கள வந்து நம்ம சாரதா வந்து வழி அனுப்பி விட்றாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு காவேரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க சொல்லி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா அப்படியே உருன்னே இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா அம்மாவும் பாட்டியும் வந்து இங்கே விஜயை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசி வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் என் காலை பிடிச்சிச்சுங்க அந்த பிள்ளை, அந்த தம்பி. அப்போவே வந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக ஆயிடுச்சு. அந்தளவுக்கு நான் வந்து விஜய் தம்பியை வந்து எப்படிலாம் பேசியிருப்பேன், இப்போல்லாம் அதை நினைக்கும் போது எனக்கே என் மேலே கோபமாக வருது. அந்த தம்பி அவ்வளோ நல்ல பையன், பணக்காரன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட திமிரே இல்லை, தங்கமான பையன் விஜய் தம்பி. இப்போ இந்த வீடு கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணமே விஜய் தம்பி தானே. நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே விஜய் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியுமே அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே கத்த ஆரம்பிச்சுறாங்க. தயவு செஞ்சு வாயை மூடுறீங்களா? எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் அந்த விஜய் புராணமாக தான் இருக்குது. நான் இருக்கும்போது என் முன்னாடி இப்படி பேசாதீங்க, எனக்கு அப்படியே ரொம்ப கோவம் கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரதா இருந்துக்கிட்டு, இது என்னடி வம்பா போச்சு, அதுக்காக எதுவுமே பேசாமல் இருக்கிறதா? எங்கள் மனசில் இருக்கிறத நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், உனக்கு பிடிக்கலைன்னா நீ வாட்டில் பேசாமல் போவேன், வீட்டுக்குள்ளே போயிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா செம்ம கடுப்பாகி யமுனாவுக்கு தான் கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி புலம்பிக்கிறாங்க. இங்கே யமுனா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நிவின் என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டி என்ன ஆச்சு? ஆமாம், எதுக்காக இப்படிலாம் பசுபதி பையனை கடத்தி எல்லாம் பண்ணணும்? இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானே. இது எல்லாம் அம்மாக்காக நம்ம குடும்பத்துக்காக பண்ணாரா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாம் காவேரிக்காக தான் பண்ணியிருக்கிறாரு. அதை சொன்னதுக்கு தான் என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா எதுவுமே வந்து யமுனாவை திட்டலை. அப்படியாடி நீ சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. அம்மா பண்ணுறதுலாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லடி, வர வர இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வேறு வழியே இல்லாமல் தான் இருக்கிறேன், கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா என்னதான் ஆச்சு? அந்த மாதிரி தான் இங்கே நடந்துகிட்ருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரே புராணமாக இருக்குது, விஜய் புராணமாக இருக்குது. அந்த காவேரி அவ்வளோ சந்தோஷத்தோடு தான் இருக்கிறா, அவளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை இப்போது. அவளை பாவம் பார்த்ததுக்கு இப்போது நான் தாண்டி ரொம்ப பாவமாக பரிதாபமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே நம்ம யமுனா இன்னுமே பார்த்தீங்கன்னா கங்காவை ஏற்றி விட்றாங்க. சும்மா நீ அம்மாவை பேசி விட்டுலாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத, எதுனாலும் ரொம்ப ஓவராக பேசிட்டு இருந்துச்சுன்னா பேசி விட்டுருக்கா, எல்லாம் ஒரு அளவுக்கு தான். மாமா குமரன் மாமா முன்னாடி விஜய் மாமாவை உயர்ந்து பேசினா அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவருமே மாமாவுமே நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே, கொஞ்சம் அதெல்லாம் மனசில் வச்சு யோசித்து பேசணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதாண்டி எனக்கு கோபம், அவர் பண்ணாததையே அந்த விஜய் வந்து பண்ணிட்டாரு, சும்மா அவர் எப்போ பார்த்தாலும் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறதே இந்த வீட்டில் வேலையாக போச்சு. இங்கே வந்து நம்ம குமரன் வந்துடுறாரு வீட்டுக்கு. வந்துட்டு நம்ம கங்காவை வந்து கூப்பிட்றாரு. கங்கா வந்து சரிடி அம்மா, நான் வந்து அப்புறம் கால் பண்ணுறேன், மாமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போன இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயந்தான் நடந்துச்சு. இங்கே எல்லா செக்கப்புமே முடிஞ்சிச்சு. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு வந்து ட்வின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க டாக்டர் நம்ம விஜய் காவேரி கிட்ட. இதை கேட்டதுமே சந்தோஷத்தில் நம்ம விஜய் பயங்கரமாக துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாரு. உடனே தாத்தாக்குமே கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்லிடுறாரு. தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்ல பாட்டியுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
எங்கள் உடனே நம்ம காவேரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போது விஜய் காவேரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, இப்போ தான் கிளம்ப போகிறாங்களாம், கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்ம வந்து போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க சும்மானாலே உங்களை கையில் பிடிக்க முடியாது, இப்போது ரெட்டை குழந்தை வேற சொல்லவா வேணும். அப்புறம் என்ன காவேரி சந்தோஷம் இருக்காத, ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை சும்மாவா, நீ எத்தனை குழந்தை பெற்று தந்தாலும் நான் வளர்க்குறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறேன் காவேரி, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் என்ன பேசுகிறதுனே தெரியாமல் டாக்டர் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பயங்கர அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரியை கிஸ் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு, அப்பா கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் வச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறம் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயோ சாரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்வின்ஸ் பைப்புனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் முன்னே இருந்ததை விட இவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து தேவை, அதனால இவங்க நிறைய சாப்பிடணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. டாக்டர் எனக்கு ஒரு டவுட்டு, காவிரியை நடக்க வச்சு கூப்பிட்டு போகலாமா இல்லை தூக்கிட்டு தான் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டு நம்ம டாக்டரே வந்து சிரிச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நடக்க வச்சே கூட்டிகிட்டு போகலாம், இல்லை அவளோட கால் வலிக்கும்ல, பாவம் ரெண்டு குழந்தை இருக்குது, அவளால் வெயிட் தாங்க முடியாதுல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் பேசுகிறத பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே சிரிப்பாக இருக்குது, ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா உங்கள் விருப்பம் தான்ப்பா, உங்கள் ஒய்ஃபை நீங்கள் தூக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நான் சொன்னதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரியோட ஃபேமிலிக்கு மட்டும் விஷயத்த வந்து சொல்லலை, வீட்டுக்கு போயிட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா சாரதாம்மாவை வந்து விஜய் வந்து ரொம்பவே கத்தி கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. எங்கள் ரூம்குள்ளே இருந்து நம்ம கங்கா குமரன் ரெண்டு பேருமே வராங்க. என்னாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, எதுக்காக வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து அப்படியே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு வந்து பார்க்குறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு, என்னப்பா எதுவும் பிரச்சனையா, என்னப்பா இவ்வளோ கத்திக்கிட்டு இருக்கிறீங்க? அத்தை ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான், உங்களுக்கு டபுள் சந்தோஷம். இங்கே சாரதாம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை, தயவு செஞ்சு லேட் பண்ணாமல் விஷயத்த சொல்லுங்கள், என் மண்டை அப்படியே குழம்பி போயிரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே அப்படி என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக இவ்வளோ அலப்பறை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த கேட்க நம்ம கங்காவுமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம காவேரி வந்து அப்படியே வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏண்டி என்ன தாண்டி இவர் சொல்லிட்டு இருக்கிறார், நீனாச்சும் சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை நானே சொல்கிறேன், காவேரி வயிற்றுல இருக்கிறது ஒரு குழந்தை கிடையாது, ரெட்டை குழந்தை, காவேரிக்கு ட்வின்ஸு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதா பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னும் உண்மையாக நீங்கள் சொல்கிறது? ஆமாம் உண்மைதான், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டை முதற்கொண்டு நம்ம சாரதா கிட்ட வந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கங்கா முகத்தில் ஒரு ஈ ஆடலை, சும்மாவே தாங்குவாங்க விஜய் காவேரியை, இப்போது சொல்லவா வேணும், இதுக்கப்புறம் நம்ம பக்கம் கண்டுக்கவே மாட்டாங்க, காவேரி தான் இனி அம்மா வந்து அந்தளவுக்கு கவனிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து எங்கள் தாத்தா பாட்டியுமே வீட்டுக்கு வராங்க காவேரியை பார்க்குறதுக்கு. அவங்கள பார்த்ததுமே இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தாத்தா பாட்டியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க. வந்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை வந்து ஹக் பண்ணிடுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் வந்து கால் பண்ணி விஷயத்த வந்து சொன்னான் தாத்தா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தாவுமே நம்ம காவேரி தலையில் கை வச்சு இதே மாதிரி எப்போதுமே வந்து சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. இங்கே பாட்டி சாரதா அம்மா எல்லோரும் காலையிலுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தாத்தா பாட்டிக்கு டீ காஃபிலாம் போட்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க ரொம்பவே ஜாலியாக. அப்போ பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே வேணும்னே கங்கா வந்து நம்ம விஜய் நிவின் குமரன் சேர்ந்து பண்ண விஷயங்களை வந்து சொல்லிடுறாங்க. வேணும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஏதோ எதிர்பாரா விதமாக சொன்ன மாதிரியே கொஞ்சம் அப்படியே நடிச்சுக்கிறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டதுமே இங்கே நம்ம தாத்தா பாட்டி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்பா விஜய், எதுக்காக அந்த பசுபதி அவ்வளோ மோசமானவன், அவன்கிட்ட எதுக்காக நீ பிரச்சனை பண்ணுற? இப்போ தான் ஓரளவுக்கு எல்லாம் நல்லா போயிட்டுருக்குது, இப்போ உனக்கு குழந்தையே வரப்போகுது, கொஞ்சம் அதை வந்து புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த பசுபதிக்கிட்ட நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண போகிறதில்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து அவனுக்கு பெரிய ஒரு இதாக வச்சாச்சு, ஆப்பா வச்சாச்சு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாரதா இருந்துக்கிட்டு இங்கே கங்காவை அப்படியே முறைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.